இன்றைக்கு இளைஞர் பட்டாளம் நிறைந்திருக்கிறீங்க. நீங்க தான் எதிர்கால இந்தியாவை ஆளக்கூடியவர்கள், எதிர்கால தமிழகத்தை ஆளக்கூடியவர்கள். நான் வந்து இருபது வயசுல கல்லூரியில் படிக்கின்ற பொழுது நான் என் ஊர்ல கிளைக்கழக செயலாளராக நான் பணியை துவங்கினேன். நான் கிளைக்கழக செயலாளர் கொடி நட்டு வந்து ரெண்டே நாள்ல கொடி கம்பத்தை பிடிக்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் எங்க ஊரு காங்கிரஸ் கோட்டையா இருந்தது. அப்ப எங்க அப்பா சொன்னாரு, வேணாப்பா ஊர் பொல்லாப்பு வேண்டாம், எல்லாமே காங்கிரஸ் கட்சியா இருக்கும்போது நீங்க கொண்டாந்து கொடி நட்டா விடுவாங்களா அப்படின்னாங்க. பிறகு நான் கல்லூரி முடிச்சுட்டு வந்து அதே ஊர்ல கொடி கம்பத்தை நெட்டி இன்றைக்கு உங்களுடன் தமிழகத்துடைய முதலமைச்சராக காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றனர். அதே போல இங்கே வரி இருந்திருக்கின்ற நம்முடைய இளைஞர் வட்டாரங்கள் தகவல் தொழில்நுட்ப, அதோட தகவல் தொழில்நுட்ப பிரிவு, இளைஞர் இளம்பெண்கள் பாசறை சேர்ந்த சகோதர சகோதரி அத்தனை பேரும் கடுமையாக உழைங்கள். இன்றைக்கு அரசுக்கு போடுகின்ற திட்டங்களை நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். அதே போல இன்றைக்கு கட்சிக்கும் தலைமைக்கும் நீங்கள் விசுவாசமாருங்கள். நாட்டு மக்களுக்கு நல்லதை செய்யுங்கள். நல்ல திட்டங்கள் போடுகின்ற அந்த திட்டங்களை நீங்கள் நேரடியாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருங்கள். இதையெல்லாம் செய்தால் நிச்சயமாக நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராகலாம், நாடாளுமன்ற உறுப்பினராகலாம், அமைச்சராகலாம், ஏன் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கூட இந்த அதிமுக வரலாம். வேற எந்த கட்சியிலையும் வர முடியாது. ஆகவே எதிர்காலம் சிறக்க, உடைய எதிர்கால வாழ்க்கை சிறக்க, உடைய வாழ்வு மலர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீடு நடை போட, அம்மாவுடைய அரசு தொடர, வாக்களிப்பில் இரட்டலை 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 என்று சொல்லி எல்லா குழுமிய அத்தனை இளைஞர் பட்டாளர்களுக்கும் நன்றி, நன்றி. சிறப்பான ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.